செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சென்னையில் நடைபெறவுள்ள வான் சாகச நிகழ்ச்சி குறித்து விமானப்படையின் துணைத் தளபதி பிரேம்குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தையொட்டி சென்னையில் விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினார் விமானப்படையின் துணைத் தளபதி பிரேம்குமார். அவர் பேசுகையில்,
92ஆம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே இந்த வருஷம் அக்டோபர் 8 செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு வருஷமும் ஜென்ரலாக இது டெல்லியில் தான் நடக்கும். பட் 2022 இது சண்டிகரில் நடந்தது, 2023 பிரயாக்ராஜில் நடந்தது. இந்த வருஷம் இது வந்து சென்னை மக்களுக்காக நாங்கள் சென்னையில் நடத்துகிறோம். இது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். Because decision எடுத்து நம்ம சென்னை மக்களுக்காக இது கொண்டு வரோம். இதை ஒட்டி கிட்டத்தட்ட 72 ஏர்கிராஃப்ட் மெரினா பீச்சில் ஒரு ஏர் டிஸ்பிளே காமிக்க போகிறது. இதுக்காக நான் ஃபுல் சென்னை மக்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். நாங்கள் வந்து ஒரு சாதனை செய்ய போகிறோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இது நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு ரிக்வெஸ்ட் அமைச்சிருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 15 லட்சம் மக்கள் 6ஆம் தேதி சென்னை கடற்கரை மெரினா பீச்சில், நம்மளுக்கு தெரிஞ்ச இடம், அங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ that நிறையா பேர் வந்து பார்க்கலாம். இராணுவத்தோட பவர், ஏர்ஃபோர்ஸ் எஸ்பெஷலி அதோட ஏர் பவர் கம்ப்ளீட் டிஸ்பிளேல இருக்க போகிறது. எல்லா புது வண்டிகளும் ஏர்கிராஃப்ட் என்னென்ன இருக்கோ நம்மக்கிட்ட எல்லாம் ஃப்ளை பண்ண போகிறது. ரஃபால் இருக்க போகிறது, Su-30 இருக்க போகிறது, உங்களோட சூரியகிரண் இருக்க போகிறது, which is the formation aerobatic team, Sarang helicopter aerobatic team, இது எல்லாம் சாகசங்கள் பண்ண போகிறது. I want the complete Chennai to come and witness this and see the power of Indian Air Force.
மதுரையில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 குறித்து விளக்குகிறார் மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா. அவர் பேசுகையில்,
ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திருவிழா 2024 அப்படின்றது நம்மளுடைய மதுரையில் இந்த வருகிற 28, 29 அந்த தேதியில் நடக்குது. ஆண்டுதோறும் இந்த மாதிரி ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் மிஷன்ற இந்த மிஷன் வந்து 2021 தமிழ்நாட்டில் ஆரம்பித்தோம். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து தொழில் முனைவோரை உருவாக்கணும். அதுவும் வந்து நம்மக்கிட்ட தொழில் முனைவோர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாருக்கும் வந்து இனோவேட்டிவாக புதுமையாக என்னென்ன பண்ண முடியும். நிறைய தொழில்கள் இருக்குது, பாரம்பரியமாக செய்கிற தொழில்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் என்ன இனோவேஷனை கொண்டு வர முடியும், இப்போ என்ன புதுமையான டெக்னாலஜி அதில் எப்படி கொண்டு வந்து அந்த பிஸ்னஸை வந்து எப்படி இன்னும் மெருகேற்றி அவங்க சிறப்பான முறையில் பண்ண முடியும் அப்படின்றத அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணுறதுக்காகவும், பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்கும், நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற தொழில் முனைவோரை இன்னும் அவங்களுடைய தொழிலை மேம்படுத்துறதுக்கும் இந்த இயக்கம் வந்து அவங்களுக்கு உதவி புரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த மோட்டோ என்னன்னா 1 trillion economy in 2030 அப்படின்றது தான் நம்மளுடைய மோட்டோ. அந்த மோட்டோவை நோக்கி நம்ம நகர்றதுல இந்த ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிட்டு இருக்குது. ஸோ அதனால ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழா வந்து நடைபெறுகிறது. நம்மளுடைய தமுக்கம் மைதானத்தில் இந்த ஆண்டு மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ஸ்டால்ஸ் போடுறாங்க. நிறைய இனோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அவங்களோட ஸ்டால்ஸ் நிறையா போடுறாங்க. நம்முடைய உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் இருந்து ரோபோட்டிக்ஸ் வரைக்கும் உள்ள அனைத்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் இதில் வந்து கலந்துக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிற எல்லா ஸ்டார்ட் அப்ஸும் வந்து கலந்துக்கிறாங்க. இதில் ஆர்வம் உள்ளவர்களும் இதில் வந்து இலவசமாக வந்து அந்த ஸ்டால்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். 2 நாட்கள் இது நடைபெறுது.
சேலத்தில் நடைபெற்ற கைத்தறி ரகங்களை பிரபலப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இளைஞர்களை கவரும் வகையில் நடைபெற்ற பாரம்பரிய கைத்தறி ரக கண்காட்சி குறித்து விளக்குகிறார் எமது மாவட்ட செய்தியாளர்.
இளைஞர் வளம் நிறைந்த இந்தியாவில் எந்த ஒரு தயாரிப்பும் இளைஞர்களை கவர்ந்துவிட்டால் அதன் விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திடும் வகையில் கைத்தறி தயாரிப்புகளை இளைஞர்களிடம் கொண்டு சேர்த்திடும் வகையில் அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கைத்தறி ரகங்களை பிரபலப்படுத்தும் திட்டத்தின் கீழ் கதர் மற்றும் கைத்தறி ரகங்களின் பாரம்பரியம் மற்றும் கலைநயம் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி சேலம் மாவட்ட கைத்தறி மற்றும் துணி நூல் துறை சார்பில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 3 நாட்கள் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். சேலம் மாவட்டத்தில் உள்ள பாரம்பரிய கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் சார்பில் பட்டு சேலைகள், கதர் சேலைகள் மற்றும் புவிசார் குறியீடு பெற்றுள்ள சேலம் வெண்பட்டு வேட்டிகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. மேலும் பல்கலைக்கழக மாணவர்கள் உருவாக்கிய படைப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கைத்தறி தொழிலில் இளைஞர்களின் ஈடுபாட்டை அதிகரிக்கவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திடும் வகையிலும் இதுபோன்ற கண்காட்சிகள் நடத்தப்படுவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட கைத்தறித்துறை துணை இயக்குனர் ஸ்ரீதரன்.
இளைஞர்கள் அதிக அளவில் அந்த நெசவு பயிற்சி வழங்கப்பட்டு அவர்களுக்கு தொடர்ந்து சங்கங்களில் உறுப்பினராக சேர்த்தும் தொழில் முனைவோராக மாற்றியும் வங்கிகளில் முத்ரா திட்டத்தில் கடன்பட்டு வழங்கியும் அவர்களை நெசவு தொழிலில் ஈடுபடுத்தி தொழில் முனைவோராக்கும் பொருட்டு பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம்.
கைத்தறியில் தரமான முறையில் உருவாக்கப்படும் பட்டு சேலைகளுக்கு மத்திய அரசின் சில்க் முத்திரை வழங்கப்படுகிறது. மேலும் கூடுதலாக அந்த சேலையை உருவாக்கிய நெசவாளர் குறித்த விவரங்களும் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த விவரம் இளைஞர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. இயற்கை சாயம் பயன்படுத்தப்பட்ட ஆடைகளுக்கு வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இயற்கை சாயத்தை எந்த வகையில் உருவாக்க முடியும், எங்கு கிடைக்கிறது என்பதை அறிந்து கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும், கைத்தறி ரகங்களை மதிப்பு கூட்டி விற்பனை சந்தை வாய்ப்பை அதிகரிக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் இதுபோன்ற பாரம்பரிய கைத்தறி ரக கண்காட்சிகள் உதவுகின்றன என்றால் அது மிகையல்ல.
அரியலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு வரவேற்பு தெரிவித்து பொதுமக்கள் கூறும் கருத்துகள்.
சங்கர், சமூக ஆர்வலர், அரியலூர். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அறிவிப்பை கேட்கின்ற பொழுது மக்களுடைய சார்பாக மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்று சொன்னால், அரசு ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக தேர்தல் வைக்கின்ற பொழுது மிக அதிகப்படியான தேர்தல் செலவினங்கள் ஆகின்றது. அது மட்டுமல்லாது தேர்தல் விதிமுறைகள் மீறலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற பொழுது மக்களுடைய வரிப்பணமும் மூலம் நடத்தப்படுகின்றது தான் இந்த தேர்தல் எல்லாம். அரசு செய்கின்ற அத்தனை செலவுகளையும் மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமே செலவினங்கள் செய்யப்படுகின்றன. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக ஒரே முறையில் தேர்தல் நடத்துகின்ற பொழுது கிட்டத்தட்ட 50-60% பணம் மிச்சப்படுத்தப்படுகிறது அரசுக்கு. இந்த பணத்தை வைத்துக்கொண்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அனைத்தையும் செய்துவிட முடியும். ஆகையினாலே ஒரே நாடு ஒரே தேர்தலை அன்போடு வரவேற்கின்றோம்.
என் பேர் ஸ்ரீநந்தினி விக்னேஸ்வரன், அரியலூர் மாவட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல், நம்ம இந்த திட்டத்தை வந்து கொண்டு வரும் மூலமாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். இந்த திட்டத்தின் மூலம் என்னென்ன நல்லது நடக்கும்னா, நம்ம வந்து எலெக்ஷனுக்கு நம்ம வந்து செலவு பண்ணுற பணம் வந்து நம்மளுக்கு பாதியாக குறையும். அது குறையிற மூலயமா அந்த பணத்தை நம்ம வந்து மக்களுக்கு வந்து நல்ல திட்டத்துக்கு நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அந்த அமௌண்ட்டை. அது இல்லாமல் ஓட்டு போடுறவங்க எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகும். ஓட்டு போடுற எனக்கு குறையாது, ஆனால் அதிகமாகும். எப்படிங்கிறதால வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களும் சரி, வெளி அவுட் கண்ட்ரியில் இருக்கிறவங்களும் சரி வந்து ஓட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கு வந்து யோசிச்சு நல்ல கேண்டிடேட்க்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்த மாநிலம் எல்லா மாநிலத்திலையும் ஒரு எலெக்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணோம். அதனால் சில திட்டங்கள் வந்து நம்மளால் செயல்படுத்த முடியல. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தும் போது இந்த திட்டத்தை கரெக்டாக நம்ம செயல்படுத்தலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சியாச்சின் முகாமில் உள்ள ராணுவ வீரர்களிடையே இன்று உரையாற்றினார். ஆயுதப்படை வீரர்களின் வீரத்தைக் கண்டு பெருமை கொள்வதாகவும் அவர்களின் துணிச்சலுக்கு மக்கள் தலை வணங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி நிறுவனம் முதுகெலும்பாக உள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய அணியினருடன் உரையாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தின் இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் எத்தியோப்பியா வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு தயே அட்ஸ்கே செலசியை சந்தித்து பேசினார். இருதரப்பு பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்தனர். சமர்கண்டில் நடைபெற்ற ஆசிய உட்கட்டமைப்பு வளர்ச்சி வங்கி கவர்னர்கள் குழுவின் 9வது ஆண்டுக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் உஸ்பெகிஸ்தான் அதிபர் திரு ஷவுகத் மிர்சியோவை சந்தித்து பேசினார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.